September மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வாக்கு. உங்கள் ஆயுதங்கள் எங்கே? உங்கள் கருவிகள் எங்கே? உங்களுக்கு அவை மிகவும் தேவைப்படும் போது நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியாது, அல்லது நீங்கள் அதை எங்கே வைத்தீர்கள் என்பது உங்கள் நினைவில் இருப்பதில்லை, அல்லது எப்பொழுது வேறு யாருக்கும் கொடுத்தீர்களா என்பது உங்களுக்கு மறந்து போயிருக்கும். விஷயங்கள் நன்றாக நடந்து கொண்டிருந்தால் அதனுடைய தேவையை நீங்கள் உணரப்போவதில்லை. மாறாக ஒரு பெரிய நெருக்கடி வருகின்ற போது சிக்கலை சரி செய்யவும் உங்களிடத்திலே கருவிகள் இல்லாத போது வருத்தம் ஏற்படுகிறது. இஸ்ரவேல் மக்கள் இதை போன்ற ஒன்றை எதிர்கொண்டனர். ஒன்று Samuel பதிமூன்றாம் அதிகாரத்தில் சவுலும் யோனத்தானும் பெலிஸ்தருக்கு எதிராக போரிட்டனர். இஸ்ரவேல் ஜனங்கள் துயரமடைந்தனர். ஆறாவது வசனத்தில் நாம் படிக்கின்றோம், இஸ்ரவேல் மனுஷர் தங்கள் ஆபத்தில் இருக்கிறதை கண்டபோது ஜனங்கள் துன்பப்பட்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் குகைகளிலும் புதர்களிலும் பாறைகளிலும் குழிகளிலும் ஒளிந்து கொண்டனர். எபிரேயர்கள் சிலர் யோர்தானை கடந்து காத் மற்றும் கீலேயாத் இடங்களுக்கு தப்பி ஓடினர். சவுலின் தலைமை ஆபத்தில் இருந்தது. அவருடைய ராஜ்யத்தை தொடர முடியாது என்று அவரிடத்தில் கூறப்பட்டது. மக்களும் மிகுந்த பாதுகாப்பற்ற சூழலில் இருந்தனர். சவுலிடம் அறுநூறு பேர் மாத்திரமே இருந்தனர். யோனத்தானும் அவரும் அந்த மனிதர்களுடன் சேர்ந்து பெலிஸ்தர்கள் தங்கள் மிகவும் வலிமையானவர்கள் என்பதை கண்டு கொண்டனர். எதிர்களை எதிர்கொள்ளும் ஆயுதமும் அவரிடத்தில் இல்லை. வாக்கியம் பத்தொன்பதில் படிக்கின்றோம், இஸ்ரவேல் முழுவதும் இரும்பு வேலை செய்கின்ற கொல்லன் ஒருவனும் இல்லை. அவர்களுக்கு ஆயுதங்கள் தேவைப்பட்டால் பெலிஸ்தரிடம் ஒவ்வொரு மனிதனும் கலப்பையும் முட்கரண்டிகளையும் கோடாரிகளையும் கூர்மைப்படுத்தவும் செவ்வைப்படுத்தவும் செல்வார்கள். இது ஒரே ஒரு இரவில் நடந்த விஷயம் அல்ல. மாறாக பெலிஸ்தரில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கடி சென்று இப்படி செய்து வந்தனர். அவர்கள் வாள் மற்றும் ஈட்டிகளை வைத்திருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. பெலிஸ்தரையே சார்ந்து இருக்க வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. என்ன அவமானம்! நெருக்கடிக்கு அவர்கள் தயாராக இல்லை.
போருக்கு ஆயுதங்கள் இல்லை. அது இருக்கிறதா இல்லையா என்று கூட அவர்கள் ஒருபோதும் சரி பார்க்கவும் இல்லை, அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. அன்புக்குரியவர்களே, எதிரின் முகாமில் உங்கள் ஆயுதங்களை கூர்மைப்படுத்த வேண்டாம். நீங்கள் உங்கள் சொந்த ஆயுதங்களை உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அதை கூர்மைப்படுத்தியும் கொள்ளுங்கள். சாத்தான் உங்களை நிராயுத பாணியாக மாற்ற முயற்சிப்பான். அவர் அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்கின்றான். அவன் செய்யப்படுவதை நாமும் உணருவதில்லை. போரை எதிர்த்து போராட தயாராக இல்லாதது உங்களுடைய சார்ந்திருக்கிறவர்களுக்கும் பாதுகாப்பின்மையை உருவாக்கும். உறுதியாக நில்லுங்கள். சாத்தான் உங்களை விழுங்குவதற்காக கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி தருகிறான். தாக்குதல் எப்பொழுது வரும் என்று உங்களுக்கு தெரியாது. நியாயாதிபதிகள் அத்தியாயம் பதினாறு வசனம் இருபதில் படிக்கிறோம் சிம்சோனை பற்றி. அப்பொழுது அவன் சிம்சோனை அழைத்து, பெலிஸ்தர் உன்மேல் வந்திருக்கிறார்கள் என்றாள். அவர் தூக்கத்திலிருந்து விழித்து, நான் முன்பு போலவே வெளியே சென்று என்னை விடுவித்துக் கொள்வேன் என்று நினைத்தார். ஆனாலும் கர்த்தர் தன்னை விட்டு விலகியதை அவன் அறியவில்லை. அவர் தயாராக இல்லை. தீயவன் நம்மை பலவீனப்படுத்துகிறான், நிராயுத பாணியாக மாற்றுகிறான், பாதிக்கப்பட கூடியவனாய் நம்மை மாற்றுகிறான். விஷயங்கள் நன்றாய் நடக்கும்போது நாம் மன நிறைவுடன் இருக்கலாம். நம்முடைய அணுகுமுறையை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் சிக்கலையும் அவமானங்களையும் சந்திக்கின்ற போது, மற்றவர்களோடு போரிடப் போகின்ற போது ஆயுதங்கள் நமக்கு மிக முக்கியமானது. சில நேரங்களில் இது தொடர்ச்சியான மோதலாக கூட அமைந்திருக்கலாம். சவுல் அவரை தொடர்ந்து பின்தொடர்ந்த போது எதிரின் முகாமில் ஒளிந்து கொண்டார் என்று நாம் படிக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரிடத்திலே நெருங்கி பழகுவதும் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதும் தான் நம்மை பலப்படுத்தி, தயார்படுத்தி, கூர்மைப்படுத்தி எதிரியாய் சாத்தானை வீழ்த்துவதற்கு நம்மை தகுதிப்படுத்துவதாகும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கவனமாயிருங்கள். இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம், ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம், வெற்றிகரமான மாதம். கடவுள் நம் அனைவரையும் மிகவும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.